வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டேபிள் ரோஸ்லேருந்து முதல்ல பார்க்கலாங்க. பூக்கள் எல்லாம் எதுவும் அறுவடை பண்ணல இன்றைக்கி. டபுள் கலராக மாறிடுச்சிங்க. நான் வச்சப்போ ஒரு கலராக இருந்துச்சு, இந்த மாதிரி சாதா ரோஸாக இருந்துச்சுங்க, லைட் ரோஸாக. இந்த செடிங்களோட வச்சங்காட்டியும் பாருங்கள் கலர் மாறிடுச்சு. டார்க் ரோஸு அப்படியே கலந்துருக்கு, ஒயிட்டும் கலந்துருக்குங்க. செம்ம இல்லை இன்றைக்கி டேபிள் ரோஸ் நிறைய இருக்குங்க. சூப்பராக பூத்துட்ருக்காங்க. காஷ்மீர்லேயும் நிறைய இருக்குங்க. நிறைய பூக்கள் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு செடி வைக்கணுன்னா காஷ்மீர் ரோஸு கேட்டு வாங்கி வைங்க. இது நல்ல பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும் வருஷம் பூரா. டேபிள் ரோஸ்லேயே ஒரு 6-7 ரகம் வச்சுருக்கேங்க. நல்லாயிருக்கு. நல்லா கலந்து வைக்கங்காட்டி செம்மையாக இருக்காங்க. இந்த ஆந்திரா பன்னீர் ரோஸ் பாருங்கள், ஒரு பூ விட்ருக்கு. இது ஒன்று முட்டாவே இருக்குது. இதில் தான் அந்த கேன்சர் மாதிரி ஏதோ ஒரு குண்டாக வந்துச்சு, பிடுங்கி விட்டுட்டு. இந்த செடி இப்போ தான் தளிர் எடுத்துகிட்ருக்கு. ஸ்வீட் லெமனு, ஒயிட் ரோஸ், கடலக்காய் செடி. ஆனால் இலைங்கெல்லாம் இந்த மாதிரி பழுக்குது, என்ன காரணமாக இருக்கும்னு தெரில. கொய்யாக்காயும் நிறைய பிஞ்சு எல்லாம் இருந்துச்சு, பாதிக்கு பாதி பிடுங்கி விட்டுட்டேன். எப்பவுமே இருக்குங்க, நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், 6 7, இங்கேயே ஒரு 10 காய் இருக்குது. அந்த பக்கம் ஒரு 5 15, இங்கே ஒரு 20 25, இங்கே ஒரு 30 காய்க்கு மேலே இருக்குங்க. கரெக்டாக என்னென்னா 30 இருக்குன்னு நினைக்கிறேன். அதுலேயுமே பாதியெல்லாம் உளுந்துரும். செவந்தியுமே நிறைய அறுவடை கொடுத்துச்சிங்க. இப்போல்லாம் ஓஞ்சி போச்சு. 1 2 இருக்குது பூக்கள் பாருங்கள். அவ்வளோக்கா இல்லை, 1 2 தான் இருக்காங்க. அடினியம் காய் விட்ருக்கு. நான் காய் பறிக்கல விட்ருக்கேன். ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, இந்த அடினியம் காய் வரும், அதை பறித்து பழுக்க வச்சு விதை வரும்னு சொன்னாங்க. அதனால் விட்ருக்கேன்.
பிளாக் ரோஸும் ஒன்று இருக்குது, ஒரு பூ இருக்குது. ஆனால் மொட்டுக்கள் பாருங்கள் நிறைய இருக்குது. 5 கீழே ஒரு 3 மொட்டு இருக்குது. இதெல்லாம் தளிர் புதுசாக எடுத்தது. நல்லா இருக்குங்க இந்த செடியும். இங்கே பாருங்க, அடுக்கு மல்லி கட் பண்ணி விட்டு இப்போ தான் ஒரு ஒரு தளிராக வந்துட்டுருக்கு. இப்போ அடுக்கு மல்லி சீசன் இல்லை, அப்பப்போ ஒவ்வொரு பூ வரும். இருவாச்சி மல்லியுமே கட் பண்ணி விட்டு தளிர் மாதிரி தான் வந்துச்சு. ஆனால் பூக்கள் ஒன்று கூட வரல, சீசன் இல்லை இல்லை. திராட்சை கொடியும் கட் பண்ணி விட்டு கொஞ்ச நாள் தளிரே எடுக்காமல் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இதெல்லாம் புது புது தளிர் எடுத்துருக்கு. அவரைக்காய் எல்லாம் அவ்வளோக்கா இல்லைங்க. நான் வந்து கடைசியாக தானே போட்டேன், 1 2 வருது, நிறைய இல்லை. பாருங்கள், தளிர் நிறைய எடுத்துருக்கு. ஆனால் மஞ்சளாக இருக்குது. இந்த மஞ்சள் கலராக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், மோர் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அப்படி இல்லைன்னா வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுத்தோம்னா பச்சை கலராக மாறிக்குவாங்க. இங்கே ஒரு கிளை போயிட்டுருக்கு பாருங்கள், இங்கேயும் 2 3 போகுது. நானே இந்த அவரைக்கொடி எடுத்துடலான்னு நினச்சேன், சரி வரட்டும்னு சொல்லி விட்டுட்டேன். பாருங்கள், கீழேருந்து பூ எடுத்துகிட்ருக்காங்க. இந்த பக்கம் நல்லா நல்லா தழைஞ்சிருச்சு. இந்த சாம்பல் கொடுத்ததுக்கப்புறமா, சாம்பல் நல்லா கொடுத்ததுக்கப்புறமா பாருங்கள், நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு நிறையா. இதெல்லாமே பூக்கள் தான், இதுவும் பூக்கள் தான். செம்மில்ல. இந்த செடி வச்சு ஒரு பக்கமாக ஆயிடுச்சுங்க, வருஷ கணக்காக இருக்கும். இது நிறைய அறுவடை கொடுத்துருக்கு. அதுவாக பூவெடுத்து பூவெடுத்து காய் வந்துகிட்டே இருக்கும். இது வேணால் இப்போ வச்ச செடி, கொத்தவரை எல்லாம் இப்போ வச்சது. இந்த செடிங்கெல்லாம் இந்த 3 டப்பில் இருக்கிறதெல்லாம் பழைய செடி, அவரை செடி. ட்ராகனும் நல்லா இருக்குது. ஆனால் என்ன, ஏதோ ஒரு புழு ஒளிஞ்சிட்டு கடிக்கும் போல் இருக்குது. இங்கே பாருங்க, கடிச்சிட்ருக்கு. இது நேற்று கடிச்சு வச்சிருந்துச்சி, என்ன கடிக்குதுன்னு தெரிலங்க. இங்கேயும் பாருங்க, கடிச்சு வச்சிருக்கு. இந்த மாதிரி தளிரை தான் கடிக்குதுங்க. நைட்டு தான் வரணும், பகலெல்லாம் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. இது சந்தன கலர் ரோஸு, ஒரு 3 மட்டும் இருக்குங்க, 4-5 இருக்குது. ரெட் ரோஸும் இங்கே பாருங்க, ஒரு 3 மட்டும் ஒட்டுக்கா இருந்துச்சு, அது ஒட்டுக்காவே பூத்துட்டாங்க. செம்ம இல்லை.
இது பன்னீர் ரோஸ். இதுலேயும் ஒன்று ரெண்டு தளிர் நல்லா இருக்குங்க. இங்கே ரெண்டு மொட்டு இருக்காங்க. அப்புறம் இங்கே ஒரு ரோஸ் இருக்கு. செம்பருத்தி ஒரு 3 பூ இருக்குங்க. அப்புறம் இந்த காஷ்மீர் ரோஸும் நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்கு. இது வந்து 7 டே ரோஸ், இதுவும் நல்லா தளிர் எடுத்துருக்கு. கீழே இருந்து நல்லா தளிர் வந்துட்டுருக்குங்க. நிறைய தளிர்கள். டேபிள் ரோஸ் இங்கே இருக்கிறது. இது ஒரு கலர் பாருங்கள். அதுவாக எல்லாம் பாலினேஷன் ஆயிடுச்சுங்க. பிரண்டை வச்சதுலேருந்தே ஒரு டைம் கட் பண்ணி சட்னி பண்ணேன். செம்மையாக இருந்துச்சு துவையல். அப்பயும் பாருங்கள், இங்கேயும் ஏதோ புழு வந்து கடித்து சாப்பிட்ருக்கு போல இருக்குது. கீழே இருக்கு பாருங்கள் எச்சம். பிரண்டை செம்மையாக இருந்துச்சுங்க. மறுபடியும் பாருங்கள் தளிர் எடுத்துருக்கு. நிறைய தளிர், புது தளிர். இந்த பக்கம் பாருங்கள், கொத்தா 3 போயிட்டுருக்கு பிரண்டை. கத்திரி செடியும் இப்போ தான் பூ எடுத்துகிட்ருக்கு பாருங்கள். இதெல்லாம் பூ மறுபடியும் பூ எடுத்துருக்கு. கழுநீர் தண்ணி கொடுத்ததுக்கப்புறம் பூ எடுத்துருக்கு. இதுலேயும் ரோஸ் 2 இருக்குது. இந்த ரோஸ் பாருங்கள். தக்காளி செடி பூ எடுத்துகிட்ருக்காங்க. இங்கே பாருங்கள் பூ எடுத்துருக்கு. அதுலேயே கொத்தவரையும் ஒரு 2 இருக்குது. கொத்தவரை பொரியல் தட்டக்காய் போட்டதும் முளைச்சிருக்கு பாருங்கள். 1 2 3 4 செடி முளைச்சிருக்கு. இங்கே ஒன்று முளைச்சிட்ருக்கு. 5 6 செடி முளைச்சிருக்கு. கொத்தவரையும் கொச்சு கொச்சுன்னு போட்டு விட்டுட்டேன். ஆசை யாரை விட்டது? கம்மியாக போட்டால் நிறைய மகசூல் கிடைக்கும். நான் கொஞ்சம் கொஞ்சம்னு போட்டு வச்சுருக்கேன். பாலக்கீரை இந்த தக்காளியும் பூ எடுத்துகிட்ருக்கு. இதுலேயும் பாருங்கள் பொரியல் தட்டக்காய் போட்டிருக்கு. ரெவண்டு ரெவண்டு போட்டு வச்சுருக்கேன். எல்லாமே முளைச்சிட்ருக்குங்க. இங்கே பாருங்கள் ஃபுல்லாக முளைச்சிருச்சு. வரட்டும் வரட்டும். இது பெரிய தொட்டியை தானே இருக்குது. முள்ளங்கி 2 3 இருக்கு விட்ருக்கேன். பெரிய இதாக இருக்கிறதுனால வந்துடும். இதுலேயும் பாருங்கள் தக்காளி. எனக்கு பிடிச்சதுலேயே இந்த டேபிள் ரோஸ் தான் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அழகாக இருக்கு இல்லைங்க, சூப்பராக இருக்குங்க.
இதுலேயும் மறுபடியும் பாருங்கள், கொத்து கொத்தாக மொட்டுக்கள், ஒயிட்டு கொத்து ரோஸ், கோழிக்கொண்டை. இதுலேயும் பாருங்கள் ரெண்டு நட்டு வச்சுருக்கேன் பேபி செம்பருத்தி பதியம். சரி ஏதோ ஒன்று வரட்டும்னு நட்டிருக்கேன். இதே மாதிரி தான் நட்டேன், இதுவும் வந்துருச்சு. இந்த ஒயிட் ரோஸ் இது ஃபுல்லுமே ஒயிட்டு தான் வச்சுருப்போம் போல் இருக்குங்க, மறந்துட்டேன். நல்லா இருக்குங்க வெள்ளை கலர் டேபிள் ரோஸ். இதுலேருந்து அந்த ரோஸ் கலர் பிடுங்கிட்டேங்க. இதுலேயும் நிறைய மொட்டுக்கள் கொத்து கொத்தாக வச்சுருக்கு. ஒரு ஒரு கொத்துக்கு 3 4 5 வச்சுருக்குங்க மொட்டுக்கள். இதில் பாருங்கள் 4 5 6 வச்சுருக்கு. இதுலேயுமே ஒரு 5 6 வச்சுருக்கு, நிறைய வச்சுருக்கு. ஒரே ஒரு மஞ்சள் கலர் செம்பருத்தி இதெல்லாம் கட் பண்ணி விட்ருக்கேன். இது ஃபஸ்ட்டே கட் பண்ணி விட்டது, இப்போ தான் தளிர் எடுத்துகிட்ருக்கு. இதெல்லாம் புதுசாக வந்துட்டுருக்குற தளிர்கள். இதெல்லாம் பாருங்கள் 1 2 இருக்குது. இதுவுமே நேற்று கட் பண்ணி விட்டேன். இதெல்லாம் இலையெல்லாம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரிச்சு எடுத்துக்கிட்டு இந்த குச்சியெல்லாம் தூக்கி வீசிடுவேன். அந்த இலை காய்கறி கம்போஸ்ட் கூட போட்டுருவேன். இது 2-3 தளிர் இருந்துச்சு, அதனால் அப்படியே விட்டுட்டேன். இதில் மொட்டுக்கள் இருக்குன்னு விட்டுட்டேன். இதுவுமே கட் பண்ணி விட்டேன். இதில் பாருங்கள் காய் விட்ருக்கு. நேற்றே ஷார்ட்ஸில் சொல்லியிருக்கேன். முல்லைச்செடி காய் வருங்களா? காய் வந்திருக்கு வந்திருக்கு. இன்னொன்று இங்கே பார்த்தேனே பாருங்கள், இங்கே இருக்குது. இதுவும் தளிர் நிறைய இருக்குது. தளிரெல்லாம் விட்டு விட்டு தான் கட் பண்ணேன். இதெல்லாம் நல்லா இருக்குங்க. இது ஆரஞ்சு கலர். இதுலேயும் பேபி செம்பருத்தி பதிவு நட்டிருக்கே. இதுவுமே கட் பண்ணி விட்டுட்டேங்க. பேபி செம்பருத்தி ஃபுல்லாமே இதுவும் கட் பண்ணி விட்ருக்கேன். தளிர் இப்போ தான் பாருங்கள், புது தளிருங்க நிறைய எடுத்துகிட்ருக்கு. சைடில் நல்லா எடுத்துகிட்ருக்குங்க. கண்ணீர் தண்ணி கொடுத்தேன். செம்மைல்ல தளிர் பாருங்கள் வருது. ஃபஸ்ட்லலாம் நேற்று முந்தா நேற்றுலாம் தெரில, இன்றைக்கி தான் நல்லா தெரியுது. நிறைய தளிர் எடுத்துருக்குங்க பவளமல்லி. அவ்வளோதாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.